செல்லக்குட்டீஸ், பியூட்டிஃபுல்லான rainlily collections நம்மக்கிட்ட இப்போ ஆஃபரில் சேலில் போயிட்டுருக்கு. ஹோல்சேலாகவும் எடுத்துக்கலாம், நீங்கள் சிங்கிள் பல்பாகவும் எடுத்துக்கலாம். யூஸ்வலாக வந்து ஹோல்சேலுக்கு கொடுக்குற ப்ரைஸ் தான் நம்ம சிங்கிள் பல்புக்கு கொடுக்குறோம். அப்போ ஹோல்சேலுக்கு இன்னும் எவ்வளோ ப்ரைஸ் கம்மியாக கொடுப்போம். ஹோல்சேலுங்கிறது minimum of order each variety ten bulbs வந்து நீங்கள் புக் பண்ணும்போது அதை எடுத்துக்கலாம். இப்போ ஒரு முப்பது நாற்பது வெரைட்டிஸ் நம்ம அப்லோட் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த வெரைட்டிஸ் மட்டும்தான் அப்போதைக்கு உங்களுக்கு அவைலபிள் இருக்கும்போது தர முடியும். நிறைய பேர் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கேட்குறாங்க, முடிஞ்சு போன வெரைட்டிஸ் நிறைய வந்து கேட்குறாங்க. பட் ரைட் now ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி வெரைட்டிஸ் வந்து நான் போட்டிருக்கிறேன். அதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா பத்து இருபது முப்பதுன்னு ஒவ்வொருத்தவங்களும் புக் பண்ணும்போது ஃபாஸ்ட்டாக வந்து சோல்ட் அவுட் ஆகிட்ருக்கும். ஷிப்பிங் பேக்கிங் ஃப்ரீ சார்ஜஸ் சொன்னேன் இல்லையா, ஃப்ரீ அந்த ஷிப்பிங் பேக்கிங் சார்ஜஸ் ஃப்ரீ சொன்னேன். அந்த தீபாவளி ஆஃபர் இந்த மந்த் எண்டு வரைக்கும் எடுக்கிற எல்லா ஆர்டர்ஸ்க்குமே applicable. More than five hundred ருபீஸுக்கு உங்களோட ஆர்டர் அமௌண்ட் வரும்போது. ஸோ வாட்ஸ்அப்புக்கு பேர் ஊர் சொல்லி சேவ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் யூடியூப் அதுக்கு இதில் போடுற கம்யூனிட்டி போஸ்ட் இதை நீங்கள் வந்து கண்டினியூஸாக வாட்ச் பண்ணாலே போதும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதில் ப்ரைஸ் போட்டிருக்கிறேன், அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணாலே போதும் தங்கங்களா. அதெல்லாமே சிங்கிள் பல்பு ப்ரைஸ் தான். அப்போ ஹோல்சேலாக நீங்கள் எடுக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ப்ரைஸ் கம்மி பண்ணி நம்ம கொடுப்போம். நம்ம ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கலர் கன்ஃபர்மேஷனோட குவாலிட்டியில் ஹோல்சேல்னால் இப்போ பத்து பல்பு வாங்குறோன்னா பத்தில் ஒரு பல்பு ஒரு மாதிரி இருக்கும், வேறு பல்பு அந்த மாதிரிலாம் கிடையாது. உங்களுக்கு ஒரே மாதிரி குவாலிட்டியான பல்ப்ஸாக ஹெல்த்தியான பல்ப்ஸாக தான் கொடுப்போம். தமிழச்சி கார்டனில் கண்டினியூஸாக சேல் போயிட்டே தான் இருக்குது. Happy garden.